விஜயா வாசகர் வட்ட நேயர் பெருமக்களுக்கு என் அன்பின் வணக்கம். சிறு வயதிலிருந்தே கதைகள் கேட்பது என்றால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். கதை சொல்பவர்கள், கதை சொல்லிகள் அழிவற்றவர்கள் என்கிற கருத்தும் எனக்கு உண்டு. கதை சொல்லுவது என்பது நமது சமூகத்தின் மனசாட்சி என்றே நான் கருதுகிறேன். கம்பனுடைய கதைகள் எப்படி காலத்தால் அழியாது இருக்கிறதோ அதுபோல கு. அழகிரிசாமியினுடைய கதைகள், கூப்பா ராசகோபாலனின் கதைகள், புதுமைப்பித்தனின் கதைகள், PS ராமையாவின் கதைகள், ஆர். சூடாமணியின் கதைகளும் அழிவில்லாதவை என்றே நான் கருதுகிறேன். நோபல் பரிசு பெற்ற கதைகளுக்கு தமிழ் சிறுகதைகள் ஒரு சிறிதும் குறைவில்லை என்று ஜெயகாந்தன் சொல்லியிருக்கிறார். அப்படி தமிழ் சிறுகதைகளின் பால் எனக்கு பேரன்பு உண்டு. முதல்ல சிறுகதைகளை படித்தே வளர்ந்த நான் பின் தமிழ் நாவல்களை படிக்க ஆரம்பித்தேன். நாவல்களை படிப்பதும் அவற்றை பற்றி பேசுவதும் அவற்றை பற்றி உரையாடுவதும் அந்த கருத்துக்களை சிந்திப்பதும் எனக்கு ரொம்ப வாழ்க்கையில பிடித்த ஒன்றாக மாறிப்போனது. அந்த வகையில் சமீபத்தில் நான் படித்த கதை காவிரி கரையில் ஒரு கதை என்கிற கேசவமூர்த்தி ராஜகோபாலனுடைய கதை. இந்த கதையை vijaya pathippagam சிறந்த முறையில் வெளியிட்டிருக்கிறது. சமூக அக்கறை மிக்க கதைகளுக்கும் தமிழ் இலக்கியத்திற்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. சமூக அக்கறை மிக்க கதை என்று இந்த காவிரி கரையில் ஒரு கதையை நான் சொல்லுவேன். இந்த கதை தமிழ் சமூகத்தினுடைய வாழ்க்கை முறையை நன்றாக விவரிக்கிறது. ஒரு குறிப்பிட்ட கால வாழ்க்கை முறையினை ஆவணமாக, இலக்கியமாக, வரலாறாக, கலையாக சித்தரிப்பவன், உருவாக்குபவன் எழுத்தாளர். அப்படி உருவானதுதான் இந்த காவிரி கரையில் ஒரு கதை என்று என்னால் தெளிவுற சொல்ல முடியும். கேசவமூர்த்தி ராஜகோபாலன் இந்த கதையின் மூலமாக விசைத்தறி தொழிலாளர்களுடைய குடும்பத்தை, அவர்களுடைய வாழ்வியல் துன்பத்தை, அவர்களுடைய வளர்ச்சியை, எழுச்சியை, தொழில்நுட்ப வசதிகளின் காரணமாக இந்த தொழில் பின்னடைவையும் சிதைவையும் குறித்ததையெல்லாம் இந்த கதையில் கூறுகிறார். இந்த கதையை படிக்கிற போது நம்ம என்ன என்னெல்லாம் பார்க்குறோம் அப்படின்னா, கூட்டு குடும்ப வாழ்க்கை முறை, சுற்றுச்சூழல், தொழிலாளர்கள் குடும்பம் எப்படி ஒருங்கிணைந்து வாழ்கிறது, ஒற்றுமையாக வாழ்கிறது, நல்லது கெட்டதுல அவங்க எப்படி கூடி குலாவுகிறார்கள், பண்டிகைகளின் போது அவர்கள் எப்படி கூடுகிறார்கள், ஒருவருக்கொருவர் எப்படி உதவி கொள்ளுகிறார்கள், ஒரு வீட்டில் ஒரு துன்பம் நிகழ்கிற போது, ஒரு இன்பம் நிகழ்கிற போது அவர்கள் எப்படியெல்லாம் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் போய் வருகிறார்கள் என்பதையெல்லாம் கேசவமூர்த்தி ராஜகோபாலன் நன்கு சுட்டி காட்டுகிறார். அதாவது மொழி சார்ந்த விதிமுறைகளை, கொள்கைகளை, கோட்பாடுகளை, வழிமுறைகளை அவர் உருவாக்கவில்லை என்றாலும், ஆனால் இந்த இவைகளெல்லாம் உருவாகுவதற்கு ஒரு காரணியாக அவர் செயல்பட்டிருக்கிறார் என்பதை என்னால் தெளிவுபட சொல்ல முடியும். ஏன்னா அந்த கதைகளுக்குள்ள அவ்வளவு விஷயங்கள் இருக்கிறது, தத்துவ விளக்கங்கள் இருக்கிறது, வாழ்க்கையினுடைய ஏற்ற தாழ்வுகள் இருக்கிறது, துன்பங்களை எல்லாம் தொழிலாளர்கள் எப்படி எதிர்கொள்கிறார்கள் என்பதெல்லாம் இந்த கதையில் இருக்கு. பொதுவா சுருக்கமா சொல்ல போகணும்னா இந்த கதை வந்து 3 தலைமுறைகளை பற்றிய கதை. முதலாவது தலைமுறை வந்து கணேஷ், ரேவதி அப்படிங்கிற கதாபாத்திரம். அவங்க 2 பேருமே தொழிலாளர்கள். முழுக்க முழுக்க விசைத்தறி தொழிலேயே அவர்கள் ஈடுபட்டிருக்காங்க. கூலி வாங்கி சாப்பிட்றாங்க. அந்த அந்த கூலி இல்லைன்னா அவங்களுக்கு வாழ்க்கையில துன்பம் தான். என்னைக்கும் அவங்க எல்லா நாள்லையுமே அவங்களுக்கு வேலை இருக்கணும். அந்த வேலை இல்லைன்னா அவங்க துன்பத்தை தான் சந்திப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை முறை. அதுக்கு அடுத்த தலைமுறைனா கணேஷுக்கும் ரேவதிக்கும் முருகேசு அப்படிங்கிற ஒரு பையன், அவனுக்கு மல்லிகாங்கிற மனைவி. இவங்க வாழ்க்கை வந்து நல்ல முறையில போயிட்டு இருக்கு. இதுல பாத்தீங்க அப்படின்னா முருகேசு தனது அப்பாவால் இந்த தொழிலுக்குள்ள இழுத்து உள்ளுக்குள்ள கொண்டு வரப்படுகிறான், உள்ள தள்ளப்படுகிறான். அருமையான படிப்பாளி கேசவமூர்த்தி ராஜகோபாலன் முருகேசு என்கிற அந்த கதாபாத்திரத்தை மிகச்சிறந்த முறையில் சித்தரித்திருக்கிறார், உருவாக்கி இருக்கிறார். முருகேசு ரொம்ப படிப்பாளி, அன்புடையவன், அப்பா அம்மா மேல மரியாதை உடையவன், ரொம்ப ரொம்ப நல்ல பையன். ஒரு நல்ல பையன் எப்படி இருப்பானோ அதற்கு உதாரணமாக உருவாக்கப்பட்டவன் தான் கேசவமூர்த்தி ராஜகோபாலன் உருவாக்கப்பட்டவன் தான் முருகேசு. நல்ல பையன். இந்த நல்ல பையனை, நல்லா படிக்கிற பையனை, முன்னுக்கு வரக்கூடிய பையனை, முன்னேற்றங்களை எல்லாம் சந்திக்கக்கூடிய இருக்கக்கூடிய ஒரு பையனை வாழ்க்கை என்ன பண்ணுது அப்படின்னா இந்த விசைத்தறி தொழிலுக்குள்ள கொண்டு வருது. யாரால கொண்டு வருதுன்னா அப்பாவாலே கொண்டு வருது. இவனுடைய சம்பளம் கூட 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 அப்பா என்ன பண்றாரு அப்படின்னா அவர் வந்து ஒரு குடிகாரராக மாறி போகிறார். இது வந்து வாழ்க்கையினுடைய துன்பச் சூழல். இதுல ஒரே ஒரு இடம் எனக்கு ரொம்ப பிடித்த இடம் எப்படின்னா, அப்பா வந்து 60 ரூபா வாரத்துக்கு சம்பளம் கொடுப்பாரு, அப்புறம் 40 ரூபா கொடுக்குறாரு, அப்புறம் 20 ரூபா கொடுக்குறாரு. இந்த 20 ரூபாய வாங்கக்கூடிய அந்த மனைவியாகிய ரேவதி, இந்த முருகேசனுடைய அம்மா வந்து அம்மாவும் அந்த மகனும் ஒரு இரவுல வந்து பேசிக்கிறாங்க. எப்படி அந்த பையன் வந்து அம்மாவுக்கு எவ்வளவு அனுசரணையா இருக்கான், எவ்வளவு ஆறுதல் சொல்றான், எவ்வளவு அக்கறை உள்ளவனாக இருக்கிறான் அப்படிங்கும்போது முருகேசனுடைய கதாபாத்திரம் ரொம்ப அருமையா இருக்கு. அப்புறம் முருகேசும் படிப்புல இருந்து விலகி படிக்க முடியாம போய் முழுக்க முழுக்க இந்த தொழிலுக்குள்ளேயே ஆட்படுகிறான். ஆனா அவன் அடுத்த கட்ட மூன்றாம் தலைமுறையாகிய தனது பையன் ரமேஷை வந்து அவனை படிக்க வைக்கணும், அவனை வாழ்க்கையில உயர்த்தணும், அவன் நம்மள மாதிரி ஒரு சராசரி மனிதனாக வரக்கூடாது, அவனை வந்து படிக்க வைக்கணும் அப்படிங்கிற அவனுடைய தவிப்பு, அவனுடைய முன்னேற்றம், அவனுடைய தன்னம்பிக்கையை வந்து நான் எதுக்கு ஒப்பிடுவேன்னா, ஏர்னஸ்ட் ஹெமிங்வேயினுடைய கிழவனும் கடலும் அப்படிங்கிற அந்த கிழவன் பாத்திரத்தோடு நான் ஒப்பிடுவேன். ஏன்னா இந்த பையன் ரமேஷை படிக்க வைக்கிறதுக்காக அவன் எவ்வளவு துன்பங்களை எல்லாம் படுறான், எவ்வளவு வாழ்க்கையில இன்னல்களை வந்து படுறான், அவனோட வாழ்க்கை வந்து எவ்வளவு பின்னடைவுகளுக்கு கொண்டு வருது. அவனுடைய மனைவி மல்லிகாவுக்கு முடியாம போயிருது, அதுக்கு சிகிச்சை பண்றான். அம்மா ரேவதி வந்து அந்த வயதான காலத்திலையும் அவ கஷ்டப்பட்டு உழைக்கிறா, அவளை பார்த்துக்கிறான். இது மாதிரி அவன் வந்து பின்னடைவுகளை கண்டு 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 அந்த துன்பங்களை எல்லாம் எதிர்கொண்டு அவன் வந்து வாழ்க்கையில சாதித்து காட்டுகிறான் என்பதுதான் இந்த கதையினுடைய பாங்கு. இந்த முன்னேற்ற பாதையில இந்த துன்பங்களை எல்லாம் எதிர்கொண்டு அவன் எப்படி போகிறான் அப்படிங்கிறதான் இந்த கதைக்களம். இதுதான் ஒவ்வொரு படிக்கக்கூடிய வாசகனுக்கு படைப்பூக்க சக்தியை கொடுக்கிறது. பெரு நாவல்கள் வந்து நிறைவை தருகின்றன, மகிழ்ச்சியை தருகின்றன என்பது உண்மைதான். பெரு நாவல்கள். ஆனா இதை வந்து பெரு நாவல் என்று நம்ம சொல்ல முடியாது, சிறு நாவல் தான். அவசியம் படித்தால் நமக்கு ஒரு மன எழுச்சியும் ஊக்கமும் கிடைக்கும் என்பது உண்மை. பெரு நாவல்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு மன நிறைவை தருகின்றனவோ, எவ்வளவுக்கு எவ்வளவு மன மகிழ்ச்சியை தருகின்றனவோ, அவ்வளவுக்கு அவ்வளவு எதிர்குலைவையும் தருகின்றன. ஆனால் அந்த எதிர்குலைவு தான் ரொம்ப முக்கியம். நாவல்களை படிப்பதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய எதிர் குலைவுகள் வந்து என்ன செய்யுதுன்னா, நமக்குள்ள ஒரு படைப்பாக்க சக்தியினை தருகின்றன. அந்த படைப்பாக்க சக்தியினை வந்து மெல்ல மெல்ல சிந்தித்து சிந்தித்து வாசகன் என்ன பண்றான் அப்படின்னா, தனது சிந்தனைகளை எல்லாம் ஒருமிக்கிறான். தனது வாழ்க்கையை வந்து நேரிய பாதையில் தொகுத்து கொள்வதற்கு இது போன்ற நாவல்கள், சமூக அக்கறை மிக்க நாவல்கள் உதவுகின்றன. இந்த நாவல்களை தமிழ் சமூகம் படித்து பயனடைய வேண்டும். இந்த நாவலுக்குள்ள வந்து ஒரு படிப்பினை இருக்கிறது, வாழ்க்கை சித்திரம் இருக்கிறது. அந்த வாழ்க்கை நமக்கு நன்னெறி ஊட்டும். இலக்கியத்தினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, குட்டை மனங்கள் வளர்வதற்கும் குறுகிய இதயங்கள் விசாலப்படுவதற்கும் தான் இலக்கியங்கள் துணை செய்ய வேண்டும். அப்படி இந்த இலக்கியம் படிப்பவர்களுக்கு துணை செய்யும் என்று நான் சொல்லுவேன்.